பெரிய கருப்பு. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே மீனாட்சி நினைவா ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு வெற்றி பெற்ற RKP Dilip brothers மாடு வெற்றி பெற்றது. அவங்க ரத்தமானா வேர்வை மாதிரி அவங்களுக்கு புடிச்சு பார்த்துட்டு பாரு. திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் வெள்ளி காசு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சு பாரு. வேங்கூர் மயிலரசன் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அண்ணே ஒதுக்கினேன், மாட்டோட ஓனர் ஒதுக்கினேன், நல்ல மாட்டை ஒதுக்கினேன்.
வாழை பிடிக்காதீங்க, தயவு செஞ்சு
புடிச்சு பாரு, வாழை பிடிக்காத. வேங்கூர் மயிலரசன் மாடு முடிஞ்ச பிடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அருமையான காலை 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 வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு கடைசி மாடு இந்த பேஜுக்கு. திருச்சி மாவட்டம் மேலூர் அணக்கரை கஜா குரூப்ஸ் மேலூர் வெங்கடேசன் மாடு கருஞ்சிருத்தப்பா. கஜா குரூப்ஸ் வெங்கடேசன் மாடு கருஞ்சிருத்த. ஐயா ஐயா மாடு வெற்றி பெற்ற. அப்படியே நிப்பாட்டுங்க, எல்லாரும் வெளில போங்க. அண்ணே பேசுங்க.
எல்லாரும் கொஞ்சம் வெளியில வந்துருங்கப்பா. சார், இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள
கருங்குளம் ஆனைக்குட்டி இருளப்பன் மாடுப்பா. அம்மா மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. கருங்குளம் ஆனைக்குட்டி அருளப்பன் மாடு. ஆனா அந்த அம்மாவே வந்தாலும் வீட்டுக்கார பேர் எழுதி கொடுப்பாரு அருளப்பன். அந்த அம்மா பேர் பாப்பாவா? அவங்க மாமனார் பேர். ஐயோ இப்படி ஒரு மருமகனாங்க. புடிச்சு பாரு. அந்த அம்மாவுக்கு வாழ்த்து. பாருங்க அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்களா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா வாங்கம்மா. அந்த அம்மாவுக்கு 3 பரிசுங்க. ஒன்றிய செயலர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நாட்டாமை நடுப்படி நாகராஜ சிறப்பா வெள்ளி வெள்ளச்சாமி சிறப்பா வெள்ளி காசு ஒண்ணு.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அந்த அம்மா மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் மழை வருது. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அந்த அம்மா அந்த மணப்பாறைக்கே ஒரு பெருமை, தமிழ்நாட்டிற்கே பெருமை அந்த தாய். போலீஸ் கோகுல் நட்புக்காக திருவெறும்பூர் மீன்கார் கூல்ராஜ் குட்டிப்புடி மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேலூர் வினோத் மாடு விநாயகப்பா. விட்றா விட்றா நல்லா அப்படி. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்ல முயற்சி பண்ணுது, விட்டுறாதுன்னு ஒரு படி மட்டும், ஒரே ஒரு படி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு குக்கர்.
அப்படியே க்ளோஸ் பண்ணுங்க, வாடி வாசல் க்ளோஸ் பண்ணுங்க சார். அடுத்த அப்படியே எல்லாரும் கொஞ்சம் வெளியில, எல்லாம் வெளியே கிளம்பிருங்கப்பா. எல்லாரும் ரன்வேல வெளியில போங்க சார். போலீஸ் டாடா ஏஸ் கொஞ்சம் முன்ன வாங்க சார். அடுத்த பேட்ச் வீரர்கள் கொஞ்சம்
கோவில் மாடு பெரிய நகரப்படி டேவிட் ரெக்ஸ் சர்வத மாடுப்பா. புரிஞ்சு பாரு. அருமையான மாடு, பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா பாகுபலி படத்துல வர மாதிரி இருக்காங்க டேவிட் ரெக்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு
எடுங்க முதல்ல.
இந்த பேட்சுக்கு கடைசி 10 மாடு. மாடு வெற்றி. செவலூர் காராளன் கோயில் மாடுப்பா. விட்றா விட்றா நல்லா அப்படி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்ணா. ஆத்தாடி இந்த போடு போடுது எங்க சேர்மன் மாடு. ஐயப்பா, அவர் விவரமா தாங்க 1000 ரூபாய் பணம் கட்டிருக்காரு. ஆத்தாடி சூப்பர் காளை, சூப்பர் வீரர் விட்டாது. நல்ல காளை, நல்ல வீரர், ஒரு ரசிகர் பட்டாளமே வச்சிருக்கு. ஆத்தாடி தம்பி, என்னடா தம்பி? சேர்மன் செல்வராஜ் முடிஞ்ச பிடிப்பார், தொட்டுப்பார். ஆத்தாரத்தை கருப்பு காளை வீரர் பத்திர போட்டு விட அழகடா. ஆத்தாரத்தை சேர்மன் மாட வீரர் பத்திர பிடிப்பார். ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். ஏய் ஐயா அப்பா, ஏய் தம்பி நீங்க ஒதுக்கிங்க, உங்களை பார்த்து மாடு பிரேன் இது மாடு வந்து இது பண்ணாங்க. தம்பி ஒதுக்கிற தம்பி, நீங்களும் ஒதுக்கிங்க தம்பி. ஏய் தம்பி நீங்க வந்து இது பண்ண இங்க வாங்க. நீங்க 3 பேரும் கிட்ட வாங்க, மாடு ஜெயிச்சு தம்பி இங்கிட்டு வாங்க, நீங்க வாங்க.
மாட்டுக்கு அடிபட்டு இருக்காப்பா, மாட்டை விடுப்பா.
வீரர் மாட்டுக்கு அடிபட்டுக்கிறான்னு பாருங்க.
மாட்டை விடுப்பா. ஏய் மாட்டுக்கு அடிபட்டு இருக்கு பாரு, அந்த மாட்டை விட்டு ரத்தம் வருது பாருப்பா.
மாட்டுக்கு என்னன்னு பாருங்கண்ணே. அண்ணே மாடை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க.
இல்லைங்க இல்லைங்க.
திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் ஒன்றியம் பெருந்தலை புடிப்பார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கருங்குளம் விட்டா விட்டா நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வாங்க சார், போலீஸ் ஆட்டோஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் பிடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று வாயை விட்டு ஆட்டினாலும் விஜயராஜ மாதிரி மியூசிக் எப்படியே பொழந்து கட்டுறாப்ல. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாவட்ட கழக பொருளாளர் மணியும் சேவையர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
கிளம்புனே.
ஆர்டிஎஃப் கருமணி எடத்திரு மாடு வெங்கடேஸ்வரபதி மாடு ஆர்டிஎஃப் கருமணி எடத்திரு மாடுப்பா. சேர்மன் செல்வராஜ் ஒன்றிய கழக செயலாளர் சேர்மன் செல்வராஜ் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. அந்த மஞ்சப்பட்டி மாட்டுக்கு வாழ்த்துக்கள். டைனிங் டேபிள் கொடுத்துருங்க. கரண்ட் போயிடுச்சு. மதுரை மாவட்ட காளிகாப்பன் சச்சினுக்கு அந்த மாடு மாவீரன் அழகு நினைவு பாப்பா குறிச்சி கோபி மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேக்கரி மாடு. அண்ணா இந்த வெள்ளி காசு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
விளையாண்ட மாடு புடிச்சு பாரு.
டாடா ஏசிக்கு தண்ணி கொண்டு போய் கொடுங்க. டாடா ஏசிக்கு வாட்டர் பாட்டில் கொண்டு போய் கொடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட கழக பொருளாளர் மணி.
ரொம்ப நேரமா இருக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஆனால் சேர்மன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ். புடிச்சு பாரு. அப்படின்னு காமிச்சா என்னடா? மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. ராபுசல் முன்சிப் தங்கவேல் மலரார் வளர்ப்போடு கருங்குள பிடி வாத்தியார் ஜான் மாடு லியோ பவர் கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆனா ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு மாடு. புடிச்சு பாரு. போங்க. இது மாதிரிதானே நீங்கள் கத்துறீங்க. விட்டுறாத காலை சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாத. அருமையான காலை, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர்ப்பா. செவலூர் மணிக்கவுண்டர் மாடுப்பா. வர்ற மாடு மணப்பாறை செவலூர் மணிக்கவுண்டர் மாடு. டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆண்டவர் கோவில் கலிங்கிப்பட்டி எம்டி தனபால் சிறப்பாத மாடு. இலங்கா குறிச்சி கோட்டைமணி மாடு விக்ரம்பா. இலங்கா குறிச்சி கோட்டைமணி மாடு விக்ரம். ஆண்டவர் கோவில் கலிங்கிப்பட்டி எம்டி தனபால் சர்வத மாடு. புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். அட விரா தம்பி போட்டு அதாண்ட கவட்டையில குத்து விட்றா. ஐயா அந்த மாட்டுக்கு பரிசு கொடு. மணப்பாறை இடத்தறி ஸ்மெல்ட் ராஜா மாடு. புடிச்சு பாரு. புடிங்க, நல்லா புடிங்க. மணப்பாறைனாவே அது ஆ கலிங்கிப்பட்டு தான் ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துக்காட்டு. எந்த கூட்டம் இல்ல, பிரச்சனை இல்ல, அரசு அலுவலர்கள் அவ்வளவு ஒத்துழைப்பு. புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் கொம்ப பிடிக்காது. மாடு வெட்டி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு அண்டாப்பா, ஒரு குக்கர். போடு போடு, அதே போடுங்க போடுங்க. ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா சர்வத மாடு. கீழ கரும்பரான் கோட்டை நாச்சி மணி மாடு. கரும்பரான் கோட்டை நாச்சி மணி மாடு. புடிச்சு பாரு. சரி, நீ ஓரமா நின்றா திருமணக்கு அப்புறம் புடி. ஆத்தாடி, அவன் என்னடா வாய் இந்த மாதிரி கேட்ட அழகுடா அழகுடா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாடி மீசையை தூக்கி போட்டாங்களே. ஐயோ அப்பா. மாடு வெட்டி பெற்றது ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். ஆவாரம்பட்டி ஜான் பீட்டர், ஆவாரம்பட்டி ஜான் பீட்டர் மாடு. மச்சக்கால மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஏஜி சாலமன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. ஒன்றிய கலை செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அந்த அண்டா கொண்டு போயிட்டாங்க. மணப்பாறை காட்டுப்படி ஏடிஎம்கே பொன்னுச்சாமி மாடுப்பா. காட்டுப்படி ஏடிஎம்கே பொன்னுச்சாமி மாடு. அவரே பறக்க விடுது அவர் மாடு. மாடு வெட்டி பெற்றது.
என்ன எல்லாருமே நீங்களா வாங்கிட்டு போறீங்க, இங்க நிக்கிறவங்க பாவம்யா. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருண் பாண்டியன் மாடுப்பா. விராலிமலை அருண் பாண்டியன் மாடுப்பா. புரிஞ்சு பாரு. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருண் பாண்டியன் மாடு. பேரு பயங்கரமா இருக்கு. ஒருத்தர் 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 மட்டும். ஐயா வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி தரப்படி தினேஷ் மாடு ராக்கி. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர். ஐயா ஐ சைடு கேப்ல குடுத்து கவட்டையில குத்தி தூக்கிறீரே. விட்டா விட்டா மூளைக்கு போகாத, மூளைக்கு போகாத பிடிப்பாங்க. மூளைக்கு போகாத போகாதன்னு என் பேச்சை கேட்டியா? நல்ல மாடுங்க, மூளையில போய் மாட்டிக்கிச்சு. வீரர் வெற்றி பெற்றார். நல்லா இல்லை வீர தமிழச்சி மாரியாய் மாடு குட்டி பிடி. ஒருத்தர் மட்டும் விடாத விடாத இழுத்து புடி. புடின்னு கிளம்பிருச்சே. ராஜாளி கவுண்டம்பட்டி தரமாட்டம் நவலூர் ரவிக்குமார் மாடு அன்பு. திருச்சி டிபன் கடை கார்த்திக் பிரதர் சார் பார்த்து மாடுப்பான். புரிஞ்சு பாரு. டேய் பச்சை துண்டு நீ வெளில போட முதல்ல. ஒன்னு இப்படி விரட்டினா எப்படி கோவம் வரும்? அதெல்லாம் தப்பு தம்பி. டேய் இவன் பொல்லாதவங்க அவன். போறோம் போடா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் அண்ணா. என்ன தம்பி மாமியார் வீட்டுல மாதிரி நின்னுட்டு இருக்க? நேரம் பின்னாடி போட்டு விட்டு உட்கார முடியாது. பெரிய தோற இவர் வர்றான், இவர் வர்றான், இவர் கூட்டமா வந்துட்டாரு. ஆளுங்கடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி மாடு தரமான மாடுங்க. ஒரு கட்டில்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் என் விக்கி சார்பாக கீழ விளங்குளம் டிஎன்இபி மாறி மாடுப்பா. கீழ விளங்குளம் டிஎன்இபி மாறி மாடு. புடிச்சு பாரு. ஆத்தாடி அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாத்துருக்கு. புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். நடிப்படி நாட்டாம வெள்ளச்சாமி விலங்கு ரொக்க பரிசு 200. ராஜாளி கவுண்டம்பட்டி மாணவி மாரிபாய் சார்பாக காரி கருப்பு குருவி சரக்கலாப்பட்டி மாணிக்க மாடு வெற்றி பெற்றது.
ஏய்
மதுரை மாவட்டம் சாமணத்தை சோழமலை கண்ணன் பூபதி.
ஏய், அங்க கதவு இருக்கியா? கதவுல போயா? ஏறி குதிச்சு வந்து ஏறி குதிச்சே போகணுமா? வெளியே அனுப்பிச்சு விடுங்க சார்.
சோழமலை கண்ணன் பூபதி நினைவாக மாடுப்பான். புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. சேர்மன் செல்வராஜ் வழங்கும் அண்டா.
டக்கு டக்குன்னு கொடுத்து அனுப்பிச்சு விடுங்கண்ணே.
மீனாட்சி நினைவாக ஸ்ரீரங்கம் புகழ்பெற்ற பெரிய கருப்புப்பா. பெரிய கருப்பு. ஐயோ அப்பா தெரிக்க விடுதுங்க. ஆத்தாடி ஆத்தே மீனாட்சி நினைவாக ஸ்ரீரங்கம் பெரிய கருப்பு வெற்றி பெற்ற RKP Dilip brothers மாடு வெற்றி பெற்றது.
எடுங்க முதல்ல.
இந்த பேச்சுக்கு கடைசி 10 மாடு. மாடு வெற்றி மாயாவின் கொக்கிப்பா. மாடு வெற்றி பெற்றது. அண்டார் பிரெண்ட்ஸ் மாகாளிப்படி SR friends மாடுப்பா. இந்த பேச்சுக்கு கடைசி 9 மாடு. ஒருத்தர் மட்டும்.
செல்வராஜ் நினைவா SR friends Makalipatti மாடுப்பா. இவர் எம்புட்டு மாடு வெட்டி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
ராஜாளி கவுண்டப்பட்டி தனபாலி 108 பா. புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.
கடைசி 2 மாடு.
சேர்மன் செல்வராஜ் ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு அணி. முத்து மாடு ஈஸ்வரன் பா.
காயமா
பள்ளத்துப்பட்டி முத்து மாடு ஈஸ்வரன். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கடைசி 5.
திருச்சி திருவாடக்கோவில் மனோகர் மாடு வேலன். புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வாச நகர் கதிர் மாடு அழகர்ப்பா. அழகர் நீ எப்படி எழுதிருக்கன்னு படிச்சு பாரு. அழகர்னு எழுதிருக்க. படி எவ்வளவு மாத்த வேண்டியது இருக்கு, திருத்த வேண்டியது இருக்கு. நான் வாத்தியாரா மார்க் போடுறதுக்கு? நகர் கதிர் மாடு அழகர்ப்பா. மயிலரசன் மாடு புரிஞ்சு பாரு.
கடைசி 3 மாடு.
திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடுப்பா. ஏ 144 அந்த மேல கூப்பிடுங்க.
100
அவங்கள ரத்தமாலாம் வேர்வை மாதிரி அவங்களுக்கு. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. திருச்சி வேங்கூர் மயிலரசன் மாடு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் வெள்ளி காசு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சு பாரு. வேங்கூர் மயிலரசன் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. அண்ணே ஒதுக்கினேன், மாட்டோட ஓனர் ஒதுக்கினேன், நல்ல மாட்டை ஒதுக்கினேன்.
வாழை பிடிக்காதீங்க, மாட்டை மட்டும் பிடிக்காதீங்க தயவு செஞ்சு.
புரிஞ்சு பாரு. வாழை பிடிக்காத. வேங்கூர் மயிலரசன் மாடு முடிஞ்சா பிடிச்சு பாரு. முடிஞ்சா தொட்டு பாரு. அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அருமையான காலை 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 வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு கடைசி மாடு இந்த பேஜுக்கு. திருச்சி மாவட்டம் மேலூர் அணக்கரை கஜா குரூப்ஸ் மேலூர் வெங்கடேசன் மாடு கருஞ்சிருத்தப்பா. கஜா குரூப்ஸ் வெங்கடேசன் மாடு கருஞ்சிருத்த. ஐயா ஐயா மாடு வெற்றி பெற்ற. அப்படியே நிப்பாட்டுங்க, எல்லாரும் வெளில போங்க. அண்ணே பேசுங்க.
எல்லாரும் கொஞ்சம் வெளியில வந்துருங்கப்பா. சார், இந்த டாடா ஏஸ் கொஞ்சம் உள்ள.